எங்க ஒரு நடு காடுங்க, ஒரு காட்டுல புலி உட்கார்ந்து சிகரெட் அடிச்சிட்டு இருந்துச்சாம். புலி உட்கார்ந்து சிகரெட் அடிச்சிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த உடனே ஒரு சின்ன சுண்டலி குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த வழியா, புலியாரே இந்த காடு எவ்வளவு விசாலமானது, இப்படி சிகரெட் அடிச்சு உங்க உடம்ப கெடுத்துக்கலாமா, வாங்க இந்த இயற்கையை ரசிப்போம், காட்டை ரசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புலிக்கு நல்ல அட்வைஸ் எல்லாம் சொல்லி இந்த சுண்டலி வந்து புலியை கூட்டிட்டு போயிட்டே இருக்கு. யார் யார கூட்டிட்டு போறா? சுண்டலி. வெரி குட், thank you. யானை. சாரி சாரி சாரி, இல்ல இல்ல போன வந்துருச்சுங்க. சுண்டலி புளிய கூட்டிட்டு போயிடுச்சு. கொஞ்ச தூரத்துல தாங்க போச்சு. யானை உட்காந்து புகையில போட்டுட்டு இருந்துச்சு. சாரி ரோஹிணி, யானை இருக்குல்ல அது புகையில போட்டுட்டு இருந்துச்சு. இதை பார்த்த உடனே சுண்டலி செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. யானை யாரே, நீங்க இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன், இப்படிலாம் புகையில போட்டு உடம்ப கெடுத்துக்கலாமா, இந்த காடு எவ்வளவு விசாலமானது, வாங்க இயற்கையை ரசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் கூட்டிட்டு போச்சு. யானையும் புலியையும் இப்ப சுண்டலி கூட்டிட்டு போயிருக்கு. கொஞ்ச தூரம் தாங்க போயிருக்கும். சிங்கம் சிங்கிளா உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த உடனே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு சுண்டலி. சிங்க ராஜாவே, இந்த காட்டுக்கே ராஜா நீங்க, இப்படி எல்லாம் மதுபானம் அறிந்து உடம்ப கெடுத்துக்கலாமா, வாங்க இயற்கையை ரசிப்போம், தயவு செய்து உடம்ப கெடுத்துக்கிடாதீங்க அப்படின்னு சிங்கத்தை கூப்பிட்டுச்சுல. இப்ப சிங்கம் பல்லார்னு ஒரு அறை சுண்டலியோட கன்னத்துல விட்ட உடனே தெரிச்சிருச்சு. என்ன உடனே பக்கத்துல இருந்த யானை கேட்டுச்சு, தூதுவரை ஏன் அடிக்கிறீர்கள், நல்லதுதானே சொல்லலாம் அப்படின்னு உடனே சிங்கம் ஒரு வார்த்தை சொல்லிச்சான். இந்த நாதாரி பையன் நேத்துல இருந்து கஞ்சா அடிச்சுட்டு இதே தான் உளறிட்டு இருக்கான், நீ என்னடா எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டியா அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வழிகாட்டுபவர்கள் முதல்ல வழிகாட்டுபவர்களாக இருக்கிறார்களா அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும்.